முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதை கண்டுகளிப்பதற்காக சென்னை மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சென்னை மெரினா கடற்கரையில் குவிந்தனர். ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி ரயில்கள் குறைவாக இயக்கப்பட்டதால் பறக்கும் ரயில் மற்றும் மெட்ரோ ரயில் நிலையங்களில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக ஏராளமானோருக்கு மயக்கம் ஏற்பட்டது. சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்தவர்களில் சிலர் அதிக வெப்பம் மற்றும் நீர்ச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டனர். திமுக அரசு பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து எவ்வித அக்கறையும் இல்லாமல் இருப்பதே இந்த சம்பவத்திற்கு காரணம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சில மணி நேரம் கூட மக்களை பாதுகாக்க முடியாத அரசு வருங்காலத்தில் எப்படி பாதுகாக்கும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களை இன்னல்களுக்கு உள்ளாக்கிய தமிழக அரசின் அலட்சிய போக்கு கடும் கண்டனத்திற்குரியது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். வான் சாகச நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த தமிழக அரசின் சார்பில் நிர்வாக ரீதியாக ஒத்துழைப்பு அனைத்தும் வழங்கப்பட்டதாகவும் விமானப்படை அதிகாரிகள் கோரிய அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டதாகவும் மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சின்னச்சேலம் அருகே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கார் மீது டிராக்டர் மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். சாலை ஓரம் இருந்த பள்ளத்தில் கார் கவிழ்ந்ததில் காரில் பயணமடைந்தவர்கள், டிராக்டர் ஓட்டுநர் என நான்கு பேர் பலத்த காயமடைந்தனர். கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் நோக்கி சென்ற டிராக்டரின் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தால் சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டையில் ஏறி மறுபுறம் இறங்கியது. அப்போது சேலத்தில் இருந்து கள்ளக்குறிச்சி நோக்கி வந்த கார் டிராக்டர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்கள் சின்னச்சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களை குறைக்கும் விதமாக மாவட்ட காவல்துறை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் மாப்படுகை கிராமத்தில் நடைபெற்ற நல்உறவு சமூக கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து பேசிய அவர், அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா, கள்ளச்சாராயம் போன்ற பொருட்கள் தங்களது பகுதியில் விற்கப்பட்டால் பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுக்குமாறு வலியுறுத்தினார். தஞ்சாவூரில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். அன்னை சத்யா உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் சூடி களைந்த மாலை பாரம்பரிய முறைப்படி திருப்பதி பிரம்மோற்சவ விழாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. திருப்பதியில் கருட சேவை விழா வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் மோகினி அலங்காரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளுக்கு சாத்தப்படுவதற்காக ஸ்ரீ ஆண்டாள் சூடிய மாலை, கிளி பரிவட்டம் ஆகியவை எடுத்துச் செல்லப்பட்டது. இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று ஆலோசனை நடத்துகிறார். புதுதில்லியில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆந்திரா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஒடிசா, மத்திய பிரதேசம் ஆகிய எட்டு மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகர், மத்திய மாநில அரசுகளின் உயரதிகாரிகள், மத்திய ஆயுத காவல்படை பிரிவு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் கலந்து கொள்கின்றனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அம்மையார் கோவில் நவராத்திரி கொலு தர்பாரில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர், திருக்கடையூர் அபிராமி அம்மன், நந்திகேஸ்வரர், சிவயோகியார் உள்ளிட்ட பல தெய்வங்களை காட்சிக்காக வைத்திருப்பது பக்தர்களை கவர்ந்துள்ளது. இந்த கொலுவினை காண ஏராளமான பக்தர்கள் வருகை தருவதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவையொட்டி நடைபெற்ற துர்கா நடன நாடகம் நிகழ்ச்சியில் நடிகையும் பாஜக எம்பியுமான ஹேமா மாலினி கலந்து கொண்டு பார்வையாளர்களை கவர்ந்தார். இதில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா உட்பட பலர் கலந்து கொண்டனர். குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் குஜராத்தின் பாரம்பரிய நடனமான கார்பா நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு கையில் தீப்பந்தங்களுடன் பாட்டுப்பாடி நடனமாடி மகிழ்ந்தனர். சுல்தான் ஜோஹர் கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான பதினெட்டு பேர் கொண்ட இந்திய ஆடவர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பத்தொன்பதாம் தேதி மலேசியாவில் தொடங்கும் இந்த போட்டியில் அதே நாளில் ஜப்பானையும் இருபதாம் தேதி பிரிட்டனையும் இந்தியா எதிர்கொள்கிறது. இதேபோல இருபத்தி இரண்டாம் தேதி மலேசிய அணியுடன் இந்தியா மோதவுள்ளது. இறுதிப் போட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது.